இரவு நேரத்திலும் இந்த வாரத்தின் இறுதி நாளிலே நாம் தேவனுடைய வார்த்தைகளை தியானிக்க இந்த நாளில் தேவன் தந்திருக்கிற வாய்ப்புக்காக ஆண்டவருக்கு நான் நன்றி சொல்லுகிறேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் சனிக்கிழமை தோறும் சத்தியம் சொல்லும் சங்கீதம் என்கிற தலைப்பிலே நம் கர்த்தருடைய வார்த்தைகளை தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலும் பாடல்கள் மூலமாக, பாடல்கள் வழியிலே கர்த்தருடைய சத்தியத்தை தியானிக்க தேவன் தந்திருக்கிற வாய்ப்புகள் என்ன நன்றி சொல்லி நாம் அவரை நோக்கி நாம் ஜெபிக்கலாம். ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல வேளைக்காக நன்றி சொல்லுகிறோம். எங்கள் வாழ்நாளிலும் இந்த ஒரு நாளை கூட்டி கொடுத்து இதிலே நாங்கள் உம்முடைய பணியை செய்ய, உம்முடைய வார்த்தைகளை தியானிக்க, உம்முடைய சத்தியங்களை நாங்கள் பேச எங்களுக்கு தந்திருக்கிற இந்த வாய்ப்புக்காக நன்றி செலுத்துகிறோம். தேவரீர் சதா காலமும் எங்க கூடவே இருக்கிறீங்க. உம்முடைய வார்த்தையின் வடிவிலே எங்களோடு கூட இருக்கிறீங்க. ஆண்டவரே, உம்முடைய பிரசன்னம், உம்முடைய ஆளுகை எங்களுடைய ஆளுகை செய்யட்டும். இந்த நாளிலும் ஒரு பாடல் வழியாக நாங்கள் உம்முடைய வார்த்தைகளை தியானிக்கும் பொழுது அதை குறித்த உணர்வுகள் எங்களுக்குள்ளே அதிகமாகட்டும். தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன் உண்டோ என்று நீர் மனுபுத்திரனை கண்ணோக்கி பார்த்து கொண்டே இருக்கிறீர். ஆண்டவரை, இன்றைக்கும் தேடி வந்திருக்கிற எங்களுக்கு நீர் இன்னும் உம்முடைய உம்மை அறிகிற அறிவிலும் உம்மோடு வைத்திருக்கிற அந்த உறவிலும் நாங்கள் பெருகத்தக்கதாக கர்த்தர் கிருபை பாராட்டுங்க. எல்லாவற்றையும் கரங்களில் அர்ப்பணிக்கிறோம். நீங்க கற்றுக் கொடுங்க, நீங்க கற்றுக்கொள்ள நாங்க விரும்புகிறோம் அப்பா. ஆவியானவர் துணை எங்களுக்கு அவசியமாக இருக்கிறது. நான் நன்றி செலுத்துகிறோம். மகிமையுள்ள சுவிசேஷத்தை சபைக்கு என் தேவன் தந்திருக்கிறீர், நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து நீங்க பேசுங்க, நீங்க கற்றுக் கொடுங்க, கற்றுக்கொள்ள விரும்புகிறோம், அர்ப்பணிக்கிறோம். வாயின் வார்த்தைகள், இருதயத்தின் தியானங்கள் இந்த நாளிலும் உம்முடைய சமூகத்துக்கு முன்பாக அனைவருடைய இருதயத்தின் தியானங்களும் பிரியமாய் அமையட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவருடைய வார்த்தைகள் நமக்கு மிகவும் ஆறுதலும் தேறுதலும் எல்லா விதமான மாற்றங்களையும் அது நமக்கு கொடுக்கிறதாக இருக்கிறது. தேவனுடைய வார்த்தை என்பது சாதாரணமானதல்ல. ஆதியிலே வார்த்தையாக இருந்த ஆண்டவர் இன்றைக்கும் வார்த்தையின் வடிவிலே நம்மோடு கூட இடைப்படுகிறவராகவே இருக்கிறார். அநேகர் நினைக்கிறாங்க, இயேசு கிறிஸ்து வேற, வார்த்தை வேற, பிதா வேற, இயேசு கிறிஸ்து வேற அப்படிலாம் நினைக்கிறாங்க. நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்கங்க, இந்த பிதா குமாரன் பரிசுத்த ஆவி ரொம்ப காலமா குழப்பம். அது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விளக்கம் சொல்றாங்க, ஒண்ணுமே புரியல. இன்றைய காலகட்டத்திலே மிகப்பெரிய தெளிவாக தேவன் எனக்கு சொல்லிக் கொடுத்ததை நான் உங்களுக்கு பதிவு செய்ய விரும்புகிறேன். பிதாவாகிய தேவன் வார்த்தையாக வெளிப்பட்டிருக்கிறார். அதுதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து.
பிதாவாகிய தேவனுடைய ஆவி நமக்கு பரிசுத்த ஆவியாக தந்திருக்கிறார். எல்லாமே வேற வேற போர்ஷன் பாருங்க. பிதா, குமாரன், பரிசுத்தாவி. இந்த தெளிவு நமக்கு புரியணும். பிதாவினிடத்திலிருந்து அனுப்பப்பட்டவரும் பரலோகத்திலிருந்து புறப்பட்டவரும் ஆகிய பரிசுத்தாவி. இன்னொன்னு ஒரு இடத்துல சில இடங்கள்ல கிறிஸ்துவின் ஆவி அப்படின்னு போட்டிருக்குது. கிறிஸ்துவின் அபிஷேகம் பண்ணப்பட்டவர். யார் இந்த அபிஷேகம் பண்ணப்பட்டவர்? பிதாவாகிய தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்ட ஒரு குமாரனாக இந்த உலகத்துக்கு வெளிப்பட்டவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இப்ப புரியுதாங்களா? வார்த்தை என்பது தேவனை, வார்த்தை ஈக்குவல் டு தேவன். ஆதியிலே தேவன் வார்த்தையாக இருந்தார். ஆதியிலே வார்த்தை இருந்தது. அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. அப்போ தேவன் ஈக்குவல் டு வார்த்தை. அப்ப இந்த வார்த்தைக்கு எந்த அளவு நாம் முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களை நாம் காண முடியும். ஒரு மனுஷனை வாழ வைக்கிறதும் ஒரு வார்த்தை தான், ஒரு மனுஷனை அழிக்கிறதும் ஒரு வார்த்தை தான். அப்ப வார்த்தையை ஒவ்வொரு நாளும் சுமந்து அனுதினமும் அவரோடு கூட வாழ்கிற ஒரு அனுபவம் மிக அவசியம். நாங்க ஒரு பாடல் எழுதும்போது அந்த வரிகளை சொல்லி நாங்கள் எழுதியிருக்கோம். வார்த்தையை சுமந்து அனுதினமும் சேர்ந்தே உம்மோடு வாழ்கிறேனே, உந்தனின் மீட்பு என்னையும் மீட்டு ஆண்டாண்டு காலம் ஜெயமாக உங்களை ஜெயத்துக்குள்ளே கொண்டு வருவது தேவனுடைய வார்த்தை. உங்கள் வாழ்க்கையிலே தோல்வியோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? உங்க வாழ்க்கையிலே ஏதோ ஒரு வறுமையான அல்லது முதலிடம் இல்லாமல் எல்லா இடங்களிலும் பின்தங்கி இருக்கிறீங்களா? தேவனுடைய வார்த்தையை பிடித்துக் கொள்ளுங்கள், நீங்கள் சுடர்களைப் போல பிரகாசிப்பீர்கள். அந்த ஒரே ஒரு பாடலை நாம் பாடி தேவநாமத்தை நாம் மேம்படுத்த ஒரே சரணம் தான். ஒவ்வொரு பாடல்களிலும் இந்த வார்த்தை குறித்த தன்மைகளை மட்டும் நாம் தியானிக்க போகிறோம். காலை நேரம் இன்ப ஜப தியானமே, கர்த்தாவும் வார்த்தை அறிகிறேனே, அதிகாலையில் அறிவை உணர்த்தி அனுதினம் உம் வழி நடத்துகிறீர். மாலை நேரம் இன்ப ஜெப தியானம் மாத்திக்கலாம். மாலை நேரம், இரவு நேரம், மதிய நேரம், எப்பொழுது பாடுகிறோமோ அப்பொழுது அந்த வரியை மாத்திரம் பாடி பாடலாம். ஒரே சரணம் தான். வார்த்தை சுமந்த அனுதினமும் சேர்ந்து உம்மோடு வாழ்கிறேனே. இரவு நேரம் இன்ப ஜப தியானமே, கர்த்தாவும் வார்த்தை அறிகின்றேனே, இவ்வேளையில் அறிவை உணர்த்தி அனுதீனமும் வழி நடத்துகின்றீர். இவ்வேளையில் அறிவை உணர்த்தி அனுதீனம் உம் வழி நடத்துகின்றீர். இரவு நேரம் இன்ப ஜப தியானமே.
வார்த்தை சுமந்தே அனுதினமும் சேர்ந்தே உம்மோடு வாழ்கின்றேனே. வார்த்தை சுமந்தே அனுதினமும் சேர்ந்தே உம்மோடு வாழ்கின்றேனே. உந்தானின் மீட்பு என்னையும் மீட்டு ஆண்டாண்டு காலம் ஜெயமாக்குதேன். உந்தானின் மீட்பு என்னையும் மீட்டு ஆண்டாண்டு காலம் ஜெயமாக்குதேன். காலை நேரம் இன்ப ஜப தியானமே, இரவு நேரம் இன்ப ஜப தியானமே. கர்த்தாவும் வார்த்தை அறிகின்றேனே, இவ்வேளையில் அறிவை உணர்த்தி உம் வழி நடத்துகிறீர். இவ்வேளையில் அறிவை உணர்த்தி அனுதீனம் உம் வழி நடத்துகின்றீர். இரவு நேரம் இன்ப ஜப தியானமே. வார்த்தையை சுமந்து செல்லுகின்ற அனுபவங்கள். சில சொல்லுவாங்க, பழைய காலத்திலெல்லாம் சில வேதத்தை தூக்குறதுக்கு வெக்கப்படுவாங்க. இந்த வேதத்தை நீங்கள் தூக்கி சுமந்தால் அது உங்களை ஒரு நாளிலே தூக்கி சுமக்கும் என்று சொல்லுவார்கள். அதுபோல தேவனுடைய வார்த்தையை சுமந்து பழக நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். வார்த்தையிலே ஜீவன் இருக்கிறது, வார்த்தையிலே சுகம் இருக்கிறது, வார்த்தையிலே எல்லாம் இருக்கிறது. எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிறவர் வார்த்தையாக இருக்கிறார். மாம்சத்தின்படி தாவீதின் சன்னதியில் பிறந்து பரிசுத்தமுள்ள ஆவியின்படி தேவனுடைய சுதர் என்றும் அவர் மரித்து உயிரோடு கூட எழுந்ததினால் பலமாய் நிரூபிக்கப்பட்ட தேவகுமாரன். ஆகவே இவருடைய வார்த்தையாக இந்த உலகத்திலே நம்மோடு கூட இருக்கிறார். வார்த்தையின் வாழ்க்கை நம்மள எத்தனை பேருடைய வாழ்க்கையில அனுபவமா இருக்குது? வேதம் சொல்லுது, நீ அறிந்து கொண்டதில நிலைத்திருந்தால் சந்தோஷம். எது தெரியும்? ஒரு வார்த்தை தெரியுமா? ஒரு வார்த்தையாவது மற்ற இடத்துல பேசுகிற அனுபவங்கள். அந்த ஒரு வார்த்தையாவது சொந்தமாக்கி இருக்கிறீங்களா? இன்னைக்கு நிறைய பேர் கிறிஸ்தவன் சொல்லிக்கிறாங்க. ஆனா எத்தனை வசனங்கள், எத்தனை வார்த்தைகள் நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேறி இருக்கிறது? அதை சுமந்து அனுதினமும் சேர்ந்து அதோடு கூட வாழ்ந்திருக்கிற அனுபவங்கள் எத்தனை வசனத்தை சொல்ல முடியும்?
கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மை குறைவில்லை. ஆனா எல்லா குறையோடும் விட ஒரு நன்மையும் இல்லாமல் வாழ்கிற வாழ்க்கை தான் இன்னைக்கு அதிகமா இருக்கிறது. காரணம், வார்த்தை பிடித்துக் கொள்ளுங்கள். வார்த்தை உங்களை பலமாக மாற்றும். வார்த்தை உங்களை ஜெயமாக மாற்றும். ஜெயம் கொடுப்பது தேவனுடைய வார்த்தையில் இருக்கிறது. அந்த உணர்வு பிசாசுனுடைய மிகப்பெரிய தந்திரமே அதுதான். அந்த வார்த்தையை விதைக்கும் பொழுது அந்த வார்த்தையை குறித்த உணர்வை அவன் எடுத்து விடுவான். அதனாலதான் சிலருக்கு நல்லா இருந்தது சிரிப்பாங்களே தவிர அது உள்ளத்தின் ஆழத்திலிருந்து எழுதப்பட்ட வார்த்தைகளை அவன் எடுத்து விடுவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே வார்த்தை குறித்த ஒரு உணர்வு நமக்குள்ளே அதிகமாகணும். ஒவ்வொரு நாளும் அதை குறித்த ஒரு தாகம், அதை குறித்த ஒரு விருப்பம், அதை குறித்த ஒரு அக்கறை, ஒரு தேடுதல் நமக்கு இருக்க வேண்டும். அன்புக்குரியவர்களே, வாழ்க்கையில வார்த்தை பிடிங்க, தேடுங்க, கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சா அது உடலுக்கெல்லாம் ஆரோக்கியம். அதை கண்டுபிடிக்கிறவர்களுக்கு அது ஜீவன். அதை அடைந்தவர்களுக்கு அது ஜீவ ஊற்றாக இருக்கிறது. ஒரு மனுஷன் எனக்கு நினைவு சென்ற நாள்கள்ல கிட்டத்தட்ட ஒரு 20-25 வயது ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு பாடல் ஒன்று எழுதினார். ரொம்ப அற்புதமான பாடல் அது. அப்படியே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எப்படி இந்த உலகத்துக்கு வந்தார் என்பதை வார்த்தை ஒன்றுதான் வடிவம் கொண்டு இந்த உலகத்திலே இறங்கி வந்தது. பார்க்கிற எவரும் போற்றுகிற வகையிலே பால உருவமாக கொண்டது அந்த வார்த்தை. அதுதான் யோவான் 1ஆம் அதிகாரத்தில் எழுதுறாரு, அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையும் சத்தியம் நிறைந்தவராய் நமக்குள்ளே வந்து வாசம் பண்ணினார். வார்த்தை உங்களுக்குள்ளே இருக்கும் பொழுது அது கிருபையும் சத்தியம் நிறைந்ததாக உங்களுக்குள்ளே அது செயல்பட ஆரம்பிக்கும். வேற ஒரு ரகசியம் அதுதான். வார்த்தை ஒன்று வடிவம் கொண்டு வானில் இருந்து வந்தது, பார்த்த எவரும் பணிந்து போற்றும் அது பால உருவம் கொண்டது. தீர்க்கதரிசிகள் எல்லாம் தெரிந்து சொன்ன அந்த தெய்வ உருவம் இந்த உலகத்துக்கு வந்தது. பார்த்த எவரும் பணிந்து போற்றும் பால உருவம் கொண்டது. மார்க்கம் ஒன்று இந்த உலகத்திலே மனிதர்க்கான மண்ணில் வந்து பிறந்தது. மார்க்கம், இயேசு கிறிஸ்து ஒரு மத தலைவர் அல்ல. Christianity is not a religion. Christianity is a relationship. அது உறவை ஏற்படுத்த வந்தது, அது ஒரு மார்க்கத்தை கொடுக்க வந்தது, அது வழிகாட்ட வந்தது. அதனாலதான் அவருக்கு ஒரு பேர், அவர் வழிய, அவர் ஜீவன். அதுல ஜீவன் இருக்குது வார்த்தை இல்ல. அது மாத்திரமல்ல, இந்த வார்த்தை மனுஷர்களுக்கு ஒளியா இருந்தது. யோவான் எழுதுறாரு, மனுஷருக்கு எந்த மனிதனையும் பிரகாசிப்பிக்கின்ற ஒரு மெய்யான ஒளியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்தார். எத்தனை பேர் வாழ்க்கையில ஒளிமயமா இருக்குது. ஒளிமயமான எதிர்காலம் உங்கள் வார்த்தையிலே தெரிகிறது. உங்கள் உள்ளத்தில் வார்த்தை இருந்தால் வார்த்தையின் வெளிச்சம் உங்களுக்குள்ளே வெளிப்படும். வார்த்தை இல்லாத வாழ்வு வெறுமையான வாழ்வு, ஜீவன் இல்லாத வாழ்வு, வளம் இல்லாத வாழ்வு, செழிப்பில்லாத வாழ்வு, வெற்றி இல்லாத வாழ்வு, சுகம் இல்லாத வாழ்வையா. ஆகவே அன்புக்குரியவர்களே, தேவனுடைய வார்த்தையை சும்மாவாவது உச்சரிங்க. நிறைய பேருக்கு வேதத்தை சிலர் வாசிங்கன்னு சொன்னா வாசிக்க வரல. காரணம் என்னன்னா பழகல. இது வேதம் சொல்லுகிறது நீதியின் வசனங்கள் இதெல்லாம். இன்னைக்கு காலத்தை பார்த்தா போதகரா டீச்சரா இருக்கணும். எத்தனை வருஷமா கிறிஸ்தவங்களா வாழ்றோம், நம்ம எத்தனை செய்திகளை கேட்டிருக்கிறோம், எத்தனை போதகர்களை பார்த்திருக்கிறோம், எத்தனையோ விதமான அனுபவங்கள் இருக்கிறது வாழ்க்கையில. ஆனாலும் நீதியின் வசனத்திலே பழக்கம் இல்லாத ஒரு நிலை. காரணம், அதை குறித்த அக்கறை, அதை குறித்த கவனம், அதை குறித்த வாஞ்சை, அதை குறித்த தாகம், அதை குறித்த விருப்பம் நம்மிலே இல்லாததினாலே தானே. ஆகவே அதை பாடல் வழியாக அப்படியே படிக்கிற வேலை தான். ஆண்டவர் வந்து இந்த ராகத்தையும் எதிர்பார்க்கல. நல்லா ராகமா இங்க இறக்கணும், இங்க ஏத்தணும், இது சரியில்லை, இந்த மெட்டே தப்பு அப்படின்லாம் சொல்ல மாட்டாரு. அவரை நினைக்கின்ற அந்த உணர்வுகள் தான் ரொம்ப முக்கியம். அந்த பாடலை நான் பாடுறேன். 2 முறை பாடுறேன். முதல் முறை பாடும்போது கவனிங்க, என்னோட சேர்ந்து அந்த வரிகளை நீங்க பாடலாம். இல்ல திரும்பி கேளுங்க, நெட்ல இருக்கும், எப்படியும் கொஞ்சம் காலம் இருக்கும். வார்த்தை ஒன்று வடிவம் கொண்டு வானில் இருந்து வந்தது, பார்த்த எவரும் பணிந்து போற்றும் பால உருவம் கொண்டது. தீர்க்கதரிசி தெரிந்து சொன்ன தெய்வ உருவம் வந்தது, மார்க்கம் ஒன்று மனிதர்க்கான மண்ணில் வந்து பிறந்தது. வார்த்தை ஒன்று வடிவம் கொண்டு வானில் இருந்து வந்தது, பார்த்த எவரும் பணிந்து போற்றும் பால உருவம் கொண்டது. தீர்க்கதரிசி தெரிந்து சொன்ன தெய்வ உருவம் வந்தது, மார்க்கம் ஒன்று மனிதர்க்கான மண்ணில் வந்து பிறந்தது. அது வழி, அது ஒளி, அது நித்திய ஜீவன். அவர் வழி, அவர் ஒளி, அவர் சத்திய தேவன். பூமி எங்கும் பாவம் பெருகி புனிதம் யாவும் போனதோ, புதிதாய் ஒரு வழி காட்ட புவி ஆவலும் கொண்டதோ. மார்க்கம் ஒன்று இறங்கி வந்து மனம் யாவையும் கேட்டது. அது வழி, அது வழி, அவர் நித்திய ஜீவன். அவர் வழி, அவர் ஒளி, அவர் சத்திய தேவன்.
வார்த்தையாகிய அந்த தேவன் ஒரு மனிதனுக்குள்ளே வரும் பொழுது அது ஒளியாக இருக்கிறது. அந்த ஒளி எல்லாரையும் பிரகாசிப்பிக்கிறது. அது கிருபையும் சத்தியம் நிறைந்ததை நமக்குள்ளே வந்து வாழ்ந்தது. அது நமக்குள்ளே இருக்கிறது. அந்த அவருடைய பரிபூரணம், அந்த வார்த்தையினுடைய ஒரு பரிபூரணம் ஒரு மனிதனுக்குள்ள இருக்கும் பொழுது வேதம் சொல்ல அவருடைய பரிபூரணத்தினாலே கிருபை மேல கிருபை பெற்று விட்டோம். தாழ்மையுள்ளவர்களுக்கு தான் கிருபை. அந்த தாழ்மை கொடுக்கிறது கர்த்தருடைய வாசம். தேவனுடைய ஐஸ்வர்யம் என்று சொல்லி வேதம் சொல்லு. அவருடைய ஐஸ்வர்யம் என்னன்னா தயவு, தாழ்மை, அவருடைய இரக்கம் என்கிற ஐஸ்வர்யத்தை அநேகர் என்ன பண்றாங்க, அசட்டை பண்ணுகிறார்கள் என்று வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். அவருடைய ஐஸ்வர்யத்தை அந்த வசனத்தை நான் வாசிக்கிறோம். ரோமர் குணமாக்கும்படி அது ஏவிக்கொண்டிருக்கிறது. வாசிக்கிற 2:4, தேவ தயவு நீ குணப்படும்படி உன்னை ஏவுகிறது என்று அறியாமல் அவருடைய தயவு, பொறுமை, நீடிய சாந்தம், இதெல்லாம் ஐஸ்வர்யமா. இது நிறைய பேர் என்ன பண்றாங்க, இந்த ஐஸ்வர்யத்தை அசட்டை பண்றாங்க. என்ன, சுகம் அளிக்க கூடிய ஒரு தேவ தயவு வார்த்தையில் இருக்கிறது, தேவனுடைய வார்த்தையில் இருக்கிறது. நீ தேவனுடைய வார்த்தைக்கு தப்பித்துக் கொள்ளலாம் என்று நினைக்கிறாயோ, அல்லது தேவ தயவு நீ குணப்படும்படி உன்னை ஏவுகிறது என்று அறியாமல் அவருடைய தயவு, அவருடைய பொறுமை, அவருடைய நீடிய சாந்தம், இவைகளின் ஐஸ்வர்யத்தை நீ என்ன பண்ற? நீ உலகத்துல என்னென்னவோ நினைக்கிறாயா, பொண்ணு வெள்ளி இதுதான் ஐஸ்வர்யம் அப்படின்னு. விசுவாசமும் ஐஸ்வர்யம் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. தேவ தயவு, தேவனுடைய பொறுமை, தேவனுடைய அந்த நீடிய சாந்தம் நம் வாழ்க்கையில ஐஸ்வர்யத்தை கொண்டு வருகிறது. அதை நம்ம நிறைய பேர் அசட்டை பண்றதுனால வாழ்க்கையில நாமும் அனுபவிக்க முடியல, மற்றவங்களுக்கும் கொடுக்க முடியல. எல்லாம் எதை பார்த்தாலும் மற்றவங்களை ஏதாவது ஒண்ணு யாராவது நம்ம கிட்ட பேசும்போது நம்ம உடனே அவங்களை காட்டிடுறோம். அதான் இங்க இந்த வசனத்துல எழுதுற, மற்றவர்களை குற்றவாளியாய் தீர்க்கிற நீ யாரா இருந்தாலும் சரி, உன் வார்த்தையினாலே நீ தீர்க்கிறாயே, உன்னை நீயே குற்றவாளி என்று சொல்லுகிறாய். நாம் எதையும் செய்யாமல் மற்றவர்கள் செய்வது தவறு என்று சொல்லுவதை தவறு என்று வேதம் அறிவிக்கிறது. நான் யோகிய மாதிரி மற்றவங்கெல்லாம் அப்படி அப்படி கிடையவே கிடையாது. அவருடைய வார்த்தை நம்மை ஒவ்வொரு நாளும் வாழ்விக்கிறதாக இருக்கிறது. இது பூர்வ காலங்களில் பங்கு பங்காக வகை வகையாக தீர்க்கதரிசிகள் மூலமாய் பிதாக்களுக்கு திருவுளம் பற்றின அந்த தேவன் கடைசி நாட்களில் குமாரனாகிய கிறிஸ்து மூலமாக நமக்குள்ளே அவர் வெளிப்பட சித்தமானார். இதைத்தான் எபிரேயர் முதலாம் அதிகாரத்திலே முதல் 2-3 வசனங்களிலே நான் வாசிக்கிறோம். அதுல பாத்தீங்கன்னா, என்றென்றைக்கும் நிலைத்திருக்கின்ற ஜீவனுள்ள வசனம் என்னும் வித்தினாலே நம்மை அவர் மறுபடியும் ஜனிக்கிறார். அவர் நாம் சிலுவையில மரித்து உயிர்த்தெழுந்த அவருடைய வல்லமுள்ள வார்த்தையினாலே அது பிரகாசிக்கக்கூடியது. ஒரே ஒரு பாடலின் அந்த 2 சரணங்கள், மகிமையின் பிரகாசம் அது தேவனின் தன்மையின் சொரூபமாக இருக்கும்.
வல்லமையின் வார்த்தை. தேவனுடைய சொரூபம், அவருடைய வல்லமை நிறைந்தது கர்த்தருடைய வார்த்தைகள். அது மட்டுமல்ல, இந்த உலகத்துல பிறந்து உலகத்தை ஜெயிக்கக்கூடிய ஒன்றே தான். நீ நிறைய பேர் ஜபமே ஜெயம், ஜபமே ஜெயம், எங்குமே இல்லை வேதத்துல. ஜபமே ஜெயம் அல்ல. வார்த்தை இருந்தால் உங்களுக்குள்ளே விசுவாசம் இருக்கும். விசுவாசம் தான் இந்த உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம் என்று வேதம் சொல்லுகிறது. யோவான் 3:9 அப்படித்தான் சொல்லுகிறது. ஜெயித்தேன், தேவனால் பிறந்தேன், நான் உலகத்தை ஜெயித்தேன். என்றென்றைக்கு நிலைத்து நிற்கும் ஜீவனுள்ள வசனம் என்னும் வித்தினால் தேவன் நம்மை ஜனிப்பித்திருக்கிறார். அந்த பாடலை பாடி நாம் ஜெபித்து நிறைவு செய்யலாம். பாடுங்க, பாடலாம். பூர்வ காலங்களில் பங்கு பங்காக வகை வகையாக திருவுளம் பற்றின தேவன் கடைசி நாட்கள் குமாரன் இயேசு மூலமா திருவுளம். பூர்வ காலங், இந்த தந்தானை துதிப்போமேன்னு ஒரு பாட்டு இருக்கு பாத்தீங்களா? அந்த ராகம் தான் இது. பாடுறேன். பூர்வ காலங்களிலே பங்கு பங்காகவும் வகை வகையாகவும் திருவுளம் பற்றின தேவன். பூர்வ காலங்களிலே பங்கு பங்காகவும் வகை வகையாகவும் திருவுளம் பற்றின தேவன். இந்த கடைசி நாட்களில் குமாரன் இயேசுவால் நமக்கு திருவுளம் பற்றினார். இந்த கடைசி நாட்களில் குமாரன் இயேசுவால் நமக்கு திருவுளம் பற்றினாரே. பூர்வ காலங்களிலே பங்கு பங்காகவும் வகை வகையாகவும் திருவுளம் பற்றின தேவன். மகிமையின் பிரகாசமே, தேவனின் தன்மையின் சொரூபமாக இருக்கும் வல்லமையுள்ள வார்த்தையே. மகிமையின் பிரகாசமே, தேவனின் தன்மையின் சொரூபமாக இருக்கும் வல்லமையுள்ள வார்த்தையே. இயேசுவே நீரங்கள் பாவங்களை நீக்கி சுத்தி கரித்த மகத்துவமானவரே. இயேசுவே நீரங்கள் பாவங்களை நீக்கி சுத்திகரித்த மகத்துவமானவரே. பூர்வ காலங்களிலே பங்கு பங்காகவும் வகை வகையாகவும் திருவுளம் பற்றின தேவன். தேவனாலே பிறந்தேன் நான், இந்த உலகத்தை விசுவாசத்தால் ஜெயித்தேன். தேவனாலே பிறந்தேன் நான். என்றென்றைக்கும் நிலை நிற்கும் ஜீவனுள்ள வசனம் என்னும் வித்தினால் ஜனிப்பிக்கப்பட்டேனே. என்றென்றைக்கும் நிலை நிற்கும் ஜீவனுள்ள வசனம் என்னும் வித்தினால் ஜனிப்பிக்கப்பட்டேனே. பூர்வ காலங்களிலே பங்கு பங்காகவும் வகை வகையாகவும் திருவுளம் பற்றின தேவன்.
ஆண்டவருடைய வார்த்தை இன்றைக்கும் திருவுளம் பற்றி கொண்டே இருக்கிறது. நான் உன்னை நேசிக்கிறேன், நான் உனக்கு சுகமாக்க விரும்புகிறேன், நான் உன்னோடு கூட இருக்க விரும்புகிறேன். நமக்குள்ளே, அதாவது இதயத்தின் நிறைவினால் தாங்க வாய் பேசும். எதை நாம் நினைக்கிறோமோ அது வார்த்தையின் வடிவிலே வெளிப்படும். இருதயத்தில் என்ன இருக்கிறதோ, எதை நாம் காண்கிறோமோ அது நமக்குள்ளே அப்படியே பதிய ஆரம்பிக்கும். பதிவதை நாம் சிந்தித்து சிந்தித்து இருதயத்திலே நினைவுகளிலே இருக்கிற காரியங்களை வார்த்தையின் வெளிப்பாடாக வெளிப்படும். பேச பேச அது ஒரு காரியத்தை உருவாக்க ஆரம்பிக்கும். அப்போ நாம் எதை கேட்கிறோம் என்பது மிக முக்கியம். கேட்கிற காரியங்களை சிந்திப்பது என்பது முக்கியம். சிந்திக்கின்ற காரியங்களை பேசுவது என்பது முக்கியம். அறிக்கை செய்தால் அது அவன் விடுதலை வாழ்க்கையில வேணுமா? ரோமர் 10:10 அப்படிதான் சொல்லுது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை உன்னுடைய வாயினாலே இருதயத்துல விசுவாசித்து வாயினாலே அறிக்கை செய்தால் மரித்தோர்ந்து எழுந்தார் என்பதை நீங்க அறிக்கை செஞ்சீங்கன்னா உங்க வாழ்க்கையில விடுதலை. அப்போ எந்த காரியத்தை நீங்கள் பேசுகிறீர்களோ பேசுவதை உங்கள் வாழ்க்கையில உருவாக ஆரம்பிக்கும். பேசுவதை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். எதை பெற்றுக்கொண்டீர்களோ அதையே நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அதுவாவே நீங்க நாளைக்கு மாறிடுவீங்க. வார்த்தையாக உங்களை மாற முடியும். அது நல்ல நல்ல வார்த்தை. இது ஜீவனுள்ள வார்த்தை. இதுல உயிர் இருக்குதுங்க. யோவான் 6:63 சொல்றாரு, நான் உங்களுக்கு சொல்லுகிற வசனங்கள் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது. அப்ப ஆவினா என்ன, உயிர்னா என்ன, ஜீவன்னா என்ன, எல்லாம் வார்த்தையில இருக்குது. ஐயா சொல்லுவாங்க, வசனம் இல்லாத வாழ்வு வசனமான வாழ்வு. வசனம் இல்லைன்னா வாழ்க்கையில வசனம் வந்துருங்க. அதனால வசனத்தை தியானிங்கள். எங்கு சென்றாலும் என்ன பேசினாலும் வார்த்தையோடு கூட இணைந்து உங்க வாழ்க்கையை நீங்கள் பயணியுங்கள். உங்கள் பயணத்தில விசுவாசம் பெரிய மாற்றங்களை உங்களுக்குள்ளே கொண்டு வரும். உங்களுக்குள்ளே மாற்றங்கள் வரும்பொழுது உங்கள் வீடுகளிலே மாற்றங்களை காண்பீர்கள். உங்கள் வீடுகளிலே மாற்றங்களை காணும் பொழுது உங்கள் அக்கம் பக்கம் இருக்கிற மக்கள் மத்தியிலே பெரிய மாற்றங்கள் உண்டாகும். எல்லாம் மாறும் பொழுது எல்லாம் மாறிவிடும். ஆகவே தேவனுடைய வார்த்தை ஒன்றை உருவாக்கும். தேவனுடைய வார்த்தை நம்மை வாழ வைக்கிறது என்ற உணர்வோடு கூட வார்த்தை பிடிப்போம். வேதம் சொல்கிறது, யாரெல்லாம் வார்த்தை பிடிச்சிருக்கிறாங்களோ அவங்க சுடர்களை போல பிரகாசிப்பாங்க. பிலிப்பியர் 2:13 தேவன் சொன்ன, தேவன் தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி விருப்பத்தை செய்ய உங்களில் உண்டாக்குகிறவரா இருக்கிறார். வார்த்தை இன்றைக்கு உருவாக்கி இருக்கிறார். வார்த்தை குறித்த ஒரு தாகத்தை ஏற்படுத்தியிருக்கிறார். தாக்கமாகவே அதற்கு அர்ப்பணித்து வார்த்தையை தேடுங்கள், கண்டுபிடிங்கள். கண்டுபிடித்தால் உங்களுக்கு உடலுக்கெல்லாம் ஜீவன். அந்த பாடல் பெரிய ஒரு பாட்டு இருக்கு. இன்னொரு நாள் பார்ப்போம். கர்த்தர் தன்னை பெரிய காரியங்களை ஒரு அரை மணி நேரம் ஆண்டவருடைய சமூகத்திலே ஒவ்வொரு நாளும் இரவிலே தேவனுடைய வார்த்தையை கேட்பதன் மூலமாய் வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களை கண்டு கொண்டிருக்கிறேன். நீங்களும் காணுங்கள், வாழ்விலே அனுபவிங்கள். செபிக்கலாம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த அற்புதமான இரவு நேரத்துக்காய் நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகள் எங்கள் வாழ்க்கையை பலமாக இந்த உலகத்தையே படைத்தது. வெளிச்சம் உண்டாக கடவது என்று சொன்னீர், வெளிச்சம் உண்டாயிற்று. ஆண்டவரே, நாங்களும் எங்கள் உலகத்தை, தனிப்பட்ட வாழ்க்கையின் உலகத்தை உருவாக்க தேவ வார்த்தை பயன்படுத்துகிறவர்களாக. ஆண்டவரே, சங்கீதம் 103 நாங்கள் வாசிக்கிறது போல, ஆண்டவரே 107:20 படி தம் வசனத்தை அனுப்பி எங்களை சுகமாக்குகிற மாத்திரமல்ல, வார்த்தையை பேசும்போது தேவ தூதர்கள் எல்லாம் இயங்க ஆரம்பிக்கிறார்களே, நன்றி செலுத்துகிறோம்ப்பா. எங்கள் பணிகளை ஆண்டவரை விரைவுபடுத்த தேவ தூதர்கள் வார்த்தையை அங்கீகரிக்கிற, வார்த்தை பேசுகிற எங்கள் வாழ்க்கையிலே வளமாக மாற்றுகிற அனுபவங்களை எங்களுக்கு அதிகப்படுத்தும். ஆண்டவரே, கேட்கிற பார்க்கிற வாழ்க்கையிலே பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையிலும் ஆண்டவரே பல மடங்கு பெருக்கத்தை காண்பார்களாக. விதைக்கிற விதை வார்த்தையாக இருக்கட்டும், தேவ வார்த்தையாக இருக்கட்டும். நலமான வார்த்தை பிடித்து கொண்டு சுடர்களைப் போல பிரகாசிப்பார்களாக. பட்ட பகலிலே ஆண்டவரே உதிக்கிற நட்சத்திரங்களைப் போல பிரகாசிக்கிறவர்களாய் மாற்றுங்க. அர்ப்பணிக்கிறோம். உம்முடைய சமூகம், உம்முடைய ஆளுகை, உம்முடைய பிரசன்னம் எங்களை ஒவ்வொரு நாளும் நடத்தட்டும். வார்த்தையினாலே எங்களை அலங்கரித்திருக்கிறீங்க, நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து பெரிய காரியங்களை செய்யுமா. கழுத்திலே பூண்டு இதயத்திலே பலகையிலே எழுதி கொண்டு நெற்றியிலே அவைகளை நினைப்பூட்டுதலாக ஒவ்வொரு நாளும் நாங்கள் கவனிக்க என் தேவன் கிருபை பாராட்டுங்கப்பா. நீ நல்லவர். இந்த இரவிலே படுத்துறங்கினாலும் மீண்டும் ஒரு நாளை கண்டு உமக்கு நன்றி துதி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்க நீரே கிருபை பாராட்ட வேண்டுமா. எங்கள் மீட்பு ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபித்தோம். எங்கள் ஜெபங்களை கேட்டீர் நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் நல்லவர். பார்க்கிற உங்களை நான் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். கர்த்தர் தாமே இன்னும் அதிகமாக அநேக வார்த்தைகளை உங்கள் அனுபவ வாழ்க்கையிலே மாற்றுவாராக. உயிருள்ள சாட்சியா இருப்பீர்களாக. Bless you all. Have a wonderful day. Thank you. நாளைய தினத்திலே திருப்பேரவை கூட்டம் காலை 7லிருந்து 8 வரைக்கும் எங்களோடு கூட ஐக்கியத்தில் கலந்து கொள்ள விரும்புகிறவர்கள் கலந்து கொள்ளலாம். தொடர்ந்து தேவனுடைய நாமத்தை மையப்படுத்துங்கள். Bless you all.